கம்பைநல்லூர் பேருந்து நிலையத்தில் கூடியிருக்கும் என் சொந்தங்களுக்கும் தமிழ் புலிகளுக்கும் என் வணக்கம். இதே இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை சாராதவர்கள் யாராவது கூட்டம் நடத்தியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? கூட்டம் பயங்கரமாக இருந்திருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டம் நடத்துறதுனால கம்மியாக இருக்குது. ஏன் வரல? கோட்டரும் கோழி பிரியாணியும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்க மாட்டோம். அதனால் தரமானவங்க மட்டும்தான் இங்கே நிற்பாங்க. வேறு ஆளுங்க கூட்டம் நடத்தினா 10 மணிக்கு மேலே என்ன கேட்டால் என்ன பேசுறான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரும் இன்னொரு 10 நாளைக்கு விட்டு கூட கம்பைநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் இப்படி இப்போ கூட்டம் போட்டாங்க, மாநில பேச்சாளர் வந்தாங்க, பயங்கரமாக பேசிட்டாங்க, அங்கே இருக்கிற தம்பிங்கெல்லாம் பயங்கரமாக பேசினாங்கன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதான் நாம் தமிழர் கட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்சி இருக்கலாம். நாம் தமிழர் கட்சி எங்கள் தங்கை அபிநயா வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. ஏன் நிறுத்தியிருக்காங்க? நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்ன? காலத்தின் கட்டாயம். தமிழர்கள் அத்தனை இடத்திலும் முடக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள். தமிழ் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதனால்தான் காலத்தின் கட்டாயம் நாம் தமிழர் கட்சி. வேறு கட்சிக்காரங்களாம் வந்தால் பஸ்ஸு ஓசி, வேறு ஏதாவதுன்னா ஓசி. நாம் தமிழர் கட்சி வந்தால் ஓசி கிடையாது, மக்களோட உரிமை, மக்களுக்காக அமைறது தான் நாம் தமிழர் கட்சி. இப்போ பார்த்திங்கன்னா வேறு இப்போ மற்ற கட்சி திமுக அதிமுக வேறு கட்சியெல்லாம் ஆகட்டும், 2 வருஷத்துக்கு ஒரு முறை, 2 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, நாங்கள் வந்தால் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாட்டு வரைவு ஒரே முறை தான் எங்கள் அண்ணன் வெளியிட்டார். ஒரே ஒரு முறை. ஏன்? மக்களுக்கானது. அதில் என்ன? வேளாண்மை அரசு பணி ஆக்கிட, அனைவருக்கும் தரமான சமமான கல்வி மருத்துவம் இலவசம் வழங்கிட. வேளாண்மை அரசு பணியாக்கிட்டா யாரும் நம்மளுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்க தேவையில்ல, யாருக்கிட்டையும் நம்ம கையேந்த தேவையில்ல. ஏன்னா மக்களுக்கானதை அரசே கொடுத்துரும். அது எங்கள் அண்ணன் முதலமைச்சர் ஆகிட்டா மக்களுக்கானது கிடைச்சிட்டா எதுக்கு நம்ம 1000 ரூபாய்க்கு கையேந்தணும்? இலவச மருத்துவம், சமமான கல்வி. இன்றைக்கி நம்ம சம்பாதிக்கிறதுல பெருவாரியான பணம் நம்ம பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கும் மருத்துவத்துக்குமே செலவாயிடுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், போனவங்களுக்கு தெரியும், 40 வயசு மேலே ஆனால் சுகர் செக் பண்ணிக்கோங்க, காலையில் எழுந்தோடனே ஓடுங்க, நல்லா இருக்கிறவனே கூட ஹாஸ்பிட்டல் போனால் முதல்ல ஒரு குறைவான எம்ஜிக்கிற மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, நீ இதை போடு பாடுன்னு. அவன் அப்படியே பழகிடுவான். சரக்கு அடிக்கிற மாதிரி சாயந்தரம் ஆனால் சரக்கு அடிக்கிற மாதிரி சுகர் பேஷண்ட் பழகிடுவான். அதே மாதிரி தான் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி மருத்துவம் இலவசம், கல்வி இலவசமாயிட்டா நம்ம ஊரில் இருக்கிறவன் அத்தனை முக்கால்வாசி பேருக்கு பணம் செலவாகாது. எல்லாம் அவங்க வீட்டிலே இருந்தால் எல்லாம் வசதி வாய்ப்போட வாழ ஆரம்பிச்சிடுவான். ஏன்னா யாருக்கிட்டையும் 1000 வாங்க தேவையில்ல, ரேஷன் ஃப்ரீ தேவையில்ல, போய் கையேந்த தேவையில்ல. நேற்று எடப்பாடி வந்திருந்தார், இன்றைக்கி அன்புமணி வராரு. பார்க்குற இடத்துலலாம் கொடி கட்டினு கூட்டம். எவனும் அடுத்தவங்கிட்ட ஈன பொழப்புக்காக 100 200க்காக போகவே தேவையில்லை. தன்மானத்தோடு வாழணுன்னா நாம் தமிழர் கட்சி. தன்மானத்தோடையும் வாழணும், தரமாகவும் வாழணும், ஒழுக்கமாகவும் வாழணும்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டோட விதி விலக்கு. அதனால் நேரம் குறைவாக இருக்குது. அதனால் எங்களுக்கு விவசாய சின்னம் முன்ன இருந்துச்சு. அதெல்லாம் தெரு தெருவாக பரப்புனாங்க. தெரு தெருவாக பரப்புனாலும் அவன் பார்த்தான், சரி உங்களுக்கு இதானப்பா பிராண்டு, ஒழிச்சிடலாம் அப்படின்னு முடிச்சிட்டான். ஆனால் அவன் போட்ட கணக்கோட இன்றைக்கி 2 மடங்கு. எங்களை பார்க்குறவனெல்லாம் கேட்குறான், என்ன தம்பி உங்கள் விவசாய சின்னமே முடக்கிட்டாங்களாமே? ஆமாம், ஏன்னா ஒரு அனுதாபமே வந்துடுச்சு. விவசாய சின்னம் இருந்தால் கூட எங்களுக்கு எவ்வளோ பிராண்டு கிடச்சிருக்காது. மைக் சின்னத்தை கொடுத்து எங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் மேலே மேலே எங்கள் அண்ணன் தான் தமிழ்நாட்டோட எதிர்காலம் அப்படின்ற அளவுக்கு தேர்தல் ஆணையமே மாற்றிடுச்சு. உண்மையும் கூட, ஏன்னா தமிழ்நாட்டின் பெரிய கட்சியே நாங்கள் தான். 40 வேட்பாளர் எந்த கட்சியிலையுமே கிடையாது. நம்ம நாட்டில் சுதந்திரம் 1947க்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இருக்கிற காங்கிரஸ் பிஜேபிக்கு கூட 40 வேட்பாளர் கிடையாது. 5க்கும் 2க்கும் மல்லாடிட்டு இருக்கிறான். ஆனால் இதெல்லாம் எதிர்த்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் 40 இடத்துலையும் வேட்பாளர் நிற்க வைக்குது. அப்போ தமிழ்நாட்டோட எதிர்காலம் யாருக்கிட்ட இருக்குது? எங்கள் அண்ணன் கையில் தான் இருக்குது. எங்கள் அண்ணன் மட்டும்தான் தமிழ்நாட்டோட எதிர்காலமே. 40லையும் யாருக்கிட்டையும் நான் நோட்டுக்கும் சீட்டுக்கும் போகிறதில்ல, என் மக்களோட மட்டும்தான் கூட்டணி அப்படின்ற ஒரே ஒரு முழக்கத்தை வச்சு உங்களை நம்பி எங்கள் தங்கச்சியை வந்து எங்கள் வேட்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால் வர நாடாளுமன்ற தேர்தலில் மைக் சின்னத்தில் மைக் ஒலி வாங்கி சின்னம் மைக் அதில் வாக்களித்து என் தங்கச்சி வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும். அதுதான் எங்கள் ஒரே ஒரு வேண்டுகோள். அப்படி நீங்கள் வாக்களித்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை வாழும். மைக் சின்னத்தில் வாக்களித்த பணம் இல்லைன்னா இன்றைக்கி வந்து தேர்தலுக்கு செலவு பண்ணுறவன் 19ஆம் தேதிக்கு அப்புறம் மறந்துடுவான், மக்கள் தேவையில்லை. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் அறிவிப்பான் யார் தோத்தான் ஜெயிச்சான்னு. ஏன்னா மக்களை பற்றி கவலைப்பட மாட்டான். 500 1000 வாங்கிட்டீங்களா மக்களை பற்றி கவலைப்படாமல் போயிட்டே இருப்பான். வழக்கம் போல் எங்கே போனாலும் பணம் கொடுத்து தான் வேலை. நம்ம 500 வாங்கிட்டோம்னா ஒரு தாலுக்கா ஆஃபீஸ் போனால் 2000, இன்னொரு ஆரோக்கிட்ட போனால் இன்னொரு அமௌண்ட்டு, இன்னொரு இடத்துல போனால் இன்னொரு, இப்படி தான் நம்ம வாழ்க்கை பூரா சுரண்டப்படுவோம். அதனால் சிந்தித்து வாக்களியுங்கள், மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.
ஹலோ.